வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் பாட்டபத்து பத்ரகாளியம்மன் கோவிலில் வருஷாபிஷேக விழா நடந்தது. நெல்லை டவுன் பாட்டபத்து செங்குந்தர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட பத்ரகாளியம்மன் கோவிலில் பனிரெண்டாம் ஆண்டு வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு எட்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் தீர்த்தம் எடுத்தல், எட்டு மணிக்கு மேல் பால்குடம் எடுத்தல், எட்டு முப்பது மணிக்கு மேல் கும்ப பூஜை, சங்கு பூஜை, கணபதி ஹோமம், வருஷாபிஷேகம், பதினோரு மணிக்கு மேல் கும்பாபிஷேகம், சங்காபிஷேகம், மதியம் பன்னிரண்டு மணிக்கு மகா தீபாராதனை, ஒரு மணிக்கு அன்னதானம், இரவு ஏழு மணிக்கு மேல் புஷ்பாஞ்சலி, பிரசன்ன பூஜை, பொங்கலிடுதல், தொடர்ந்து சிறப்பு அலங்கார தீபாராதனை நடந்தது. ஏற்பாடுகளை நெல்லை டவுன் பாட்டபத்து செங்குந்தர் சமுதாய தலைவர் வடிவேல், செயலர் சுப்பிரமணியன், பொருளாளர் ஞானசம்பந்தம், அறக்கட்டளை செயலாளர் சுபாசங்கர் மற்றும் விழா கமிட்டியாளர்கள், சுப்பிரமணிய சுவாமி பஜனை மடம் அறக்கட்டளையினர், பத்ரகாளியம்மன் நற்பணி மன்ற இளைஞரணியினர், பத்ரகாளியம்மன் பஜனை குழுவினர் செய்திருந்தனர்.
பன்னெண்டாம் ஆண்டு வருஷாபிஷேக விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. காலையில் பால்குடம் எடுத்தது. ரெண்டாவது யாகசாலை பூஜை சிறப்பாக நடைபெற்றது. மதியம் ஒன்றரை மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. அன்னதானத்திற்கு முடிந்து புஷ்பாஞ்சலி, இரவு ஏழு மணிக்கு பிரசன்ன பூஜையும் புஷ்பாஞ்சலியும் நடை நடைபெறுகிறது. இந்த எல்லா செங்குந்தர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இந்த பத்ரகாளியம்மன் கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயிலாகும். இந்த கோயில் பக்தர்கள் அனை அனைவரும் நல்ல முறையிலே ப- பக்தி உணர்வோடு இருப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.